மக்கள் நீதி மய்யம் சார்பில் வடசென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் காவல்துறை அதிகாரி மௌரியாவுடன் நமது முதன்மை செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை இனி பார்க்கலாம்.
வணக்கம் சார். ஒரு காவல்துறை அதிகாரியாக வடசென்னை மக்களை வேட்பாளராக சந்திக்க போகிறீங்க. இந்த புதிய அனுபவம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக வெற்றி வாய்க்கை வெற்றி வாய்ப்பை தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு வந்து ஒரு புதிய அனுபவம் அல்ல இது. ஒரு தாய் வீட்டிற்கு வந்த ஒரு அனுபவம். நான் இங்கே வாழ்ந்த பகுதி, இங்கே அதிகாரியாக நான் வாழ்ந்ததை விட மக்களோடு இணைந்து வாழ்ந்தது அதிக நேரம். மக்களுடைய பிரச்சனைகளை என்னால் தீர்க்க முடிந்த பிரச்சனைகளை அப்போ அவ்வப்போது அப்போது தீர்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது மக்களுடைய நிரந்தர பிரச்சனைகளை தீர்க்க அவர்களிடம் நான் இப்பொழுது வாக்கு கேட்டு வந்துள்ளேன். அவர்களும் என் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிப்பார்கள். கண்டிப்பாக இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராகி இந்த மக்கள் நீதி மையத்தின் சார்பாக வடசென்னையினுடைய இந்த முகத்தை, இப் தற்போது உள்ள முகத்தை, வடசென்னை என்ற பெயரை நான் கண்டிப்பாக மாற்றுவேன்.
கடமை தவறாத காவல் அதிகாரியாக நீங்கள் வடசென்னையில் பணியாற்றியதுக்கும் இப்போ ஒரு வேட்பாளராக மக்களை சந்திக்கிறதுக்குமான வித்தியாசம் என்ன?
அதிக வித்தியாசம் இருக்கிற இருப்பது போல் எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை நான் வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது கூட அதை ஒரு சேவையாகத்தான் நான் கருதி செய்து கொண்டிருந்தேன். சேவை செய்வதையே முழு மூச்சாக நான் நினைத்து கொண்டிருந்தேன். அந்த சேவையின் சேர்ந்தது தான் என்னுடைய காவல் பணியாக இருந்தது. ஆகையினால் இது ஒன்றும் புதியதல்ல. நான் மக்களுக்கு சேவை செய்ய திரும்பவும் வந்திருக்கின்றேன்.
ஒரு காவல் அதிகாரி, காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி வடசென்னை மக்களவை தொகுதியில் மக்களோட வேட்பாளராக, மக்களோட பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுவாரா அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு எண்ணிக்கை அன்னைக்கு தெரிஞ்சிடும். ஒளிப்பதிவாளர் சரத்குமாருடன் பிரசாத், News seven Tamil.